காலை தியானம் பிப்ரவரி 4, 2024. தலைப்பானது போதும் என்று ரம்மியமான குணம். ஏனெனில் நான் எந்த நிலைமையிலும் இருந்தாலும் மன ரம்மியமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். பிலிப்பியர் 4:11. சுனாமிலே ஒரு கனம் பொருந்திய ஸ்திரீ இருந்தாள். ஒரு நாள் எலிசா சூனாமுக்கு போயிருக்கும்போது அங்கே இருந்த கனம் பொருந்திய அந்த ஸ்திரீ அவனை போஜனம் பண்ண வருந்தி கேட்டுக்கொண்டாள். அப்படியே அவள் பயணம் பட்டு வருகிற போதெல்லாம் போஜனம் பண்ணும்படி அங்கே வந்து தங்குவான். அவன் தன் புருஷனை நோக்கி, இதோ நம்மிடத்தில் எப்பொழுது வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகியவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன் என்றாள். ஒரு பரிசுத்தவானுக்கு செய்யப்படுவதை இங்கு காண்கிறோம். மெத்தையின் மேல் ஒரு சிறிய அறையை வீட்டை கட்டி அதில் அவருக்கு ஒரு கட்டிலையும் மேஜையும் நாற்காலியும் குத்து விளக்கையும் வைத்து அவர் நம்மிடத்தில் வரும்போது அங்கே தங்கலாம் என்றாள். ஒரு நாள் எலிசா அங்கு வந்து தங்கியிருந்த போது சுனாமியாளிடம், உனக்கு என்ன வேண்டும் என்றார். அதற்கு அவள், என் ஜனத்தில் நடுவே நான் சுகமாய் குடியிருக்கிறேன் என்றாள். அவளுக்கு குழந்தை இல்லாதிருந்தது. அவள் புருஷனும் பெரிய வயதுள்ளவனாயிருந்தான். ஆனாலும் அவள் அந்த நிலைமையிலும் மனரம்பியமாயிருந்தாள். பின்பு எலிசா ஆசிர்வதிக்கப்படி அவளுக்கு ஒரு மகன் பிறந்தான். திடீரென்று சிறுவன் மரித்து போனான். உடனே அவள் எலிசாவிடம் சென்று குழந்தை மரித்ததை கூறினாள். எலிசா தன் வேலைக்காரனாக கேயாசிடம் தன்னுடைய தடியை கொடுத்து போய் சிறுவன் மேல் வைக்க சொன்னான். ஆனால் அவளோ, நான் உம்மை விடுகிறதில்லை, நீர் வந்து பிள்ளையை உயிர்ப்பிக்க வேண்டும் என்று விடாப்பிடியாக எலிசா பற்றி கொண்டாள். எலிசா போய் அந்த சிறுவனை உயிர் பெற செய்தார். நாமும் அந்த சுனாமியால் எப்படி எலிசாவை விடாப்பிடியாக பற்றி கொண்டாலோ அதுபோல நாம கிறிஸ்து விடாப்பிடியாக பற்றி கொள்ள வேண்டும். ஏன் ஆண்டவரே பற்றி கொள்ள வேண்டும்? வேதாகம் சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தரில் அன்பு கூர்ந்து அவர் சத்தியத்திற்கு செவி கொடுத்து அவரை பற்றி கொள்வாயாக, அவரே உனக்கு ஜீவனும் தீர்க்க ஆயுசுமானவர் என்றார். அவரை விடாமல் பற்றி கொள்வர்களுக்கு அவர் ஜீவனும் தீர்க்க ஆயுசுமானவர். சுனாமியாலே போல நாமும் எந்த நிலைமையிலும் இருந்தாலும் முறுமுறுப்பால்லாமல் மனரம்பியமாய் இருக்கும்போது தேவன் நம் குறைகளை எல்லாம் தன் ஐஸ்வர்யத்திலே நிறைவாக்குவார். அன்புள்ள ஆண்டவரே, நான் எந்த நிலையிலும் மன ரம்மியத்துடன் உம்மிலே பற்றிக்கொள்ள கிருபை தாரும் என்று தேவன் மன்றாடி ஜெபிப்போம். என் அன்பான் நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, கர்த்தர் இது வாசித்து போல கர்த்தர் எந்த நிலையில் இருந்தாலும் ராஜா மன ரம்மியமாய் இருக்க எங்களுக்கு கற்று தாரும் அப்பா. நீர் எங்களோடு இரும் அப்பா. போதும் என்ற காரியத்தை நாங்கள் பற்றி கொள்கிற பிள்ளைகளாக காணப்படும். அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை அப்பா எங்களுக்கு தந்து எங்களை வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.